Morning children. இன்னைக்கு ஆகா அறிவியல் சோதனையில தண்ணி வந்து மண், இதை வந்து இந்த தண்ணி எதுலமா இருக்குது? இந்த தண்ணி எதுலமா இருக்கு? இப்ப நம்ம எல்லாருமே தொட்டு பார்த்தோம். மண்பானை தண்ணி எப்படிமா இருந்துச்சு? இந்த தண்ணி இதை விட ஜில் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, அப்படிதானே? இப்ப கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கிறதுனால இது கொஞ்சம் லேசா ஜில்லுன்னு இருக்கு. ஆனா மண்பானை தண்ணி எப்படி இருக்கு? நல்லா ஜில்லுன்னு இருக்கு, அப்படிதானே? நல்லா ஜில்லுன்னு இருக்கு. ஏன் இப்படி குளிர்ச்சியா இருக்கு? இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு என்ன காரணம்? உள்ள இருக்கிற லேசா அப்படியே லீக் ஆகும், வெளியே வரும். ஏன்னா அந்த மண்ணுல பாத்தீங்கன்னா மண்பானையில சின்ன சின்ன துகள்கள் இருக்கு. லேசா அந்த தண்ணி எல்லாமே துகள்கள் வழியா வெளியேறும், சரியா? அப்ப உள்ள இருக்க வெப்பத்தை இந்த வெளியில இருக்க ஈரப்பதம் வந்து என்ன பண்ணுது? வெப்பத்தை எடுத்துக்குது, உறிஞ்சுக்குது. உறிஞ்சு கொண்டு உள்ள இருக்கிற தண்ணிய எப்பொழுதுமே என்ன ஆக்குது? ஜில்லுன்னு குளிர்ச்சியா வச்சுக்குது. ஓகேவா? அதனாலதான் எல்லா தண்ணியும் எப்பொழுதுமே மண்பானை நீர் குளிர்ச்சியா இருக்கு. புரியுதா? இதுல பெயிண்ட் இதெல்லாம் அடிச்சுட்டா தண்ணி வெளியே போகாது, உள்ள ஜில்லுன்னு இருக்காது. இயற்கையான மண்பானை எந்த பெயிண்டும் அடிக்காம இயற்கையா இருந்தாதான் தண்ணி வெளியே லீக் ஆனாதான் உள்ள லேசா ஜில்லுன்னு இருக்கும். ஐயோ லேசா லீக் ஆகுதே பானை ஓட்டை அப்படின்னு நினைக்க கூடாது. மணல் போட்டு வச்சுட்டோம்னா அந்த லேசா லீக் ஆனாதான் என்ன ஆகும்? உள்ள இருக்க வெப்பத்தை அதை எடுத்துக்கிட்டு பானை தண்ணியா குளிர்ச்சியா வைக்கும். இப்போ உனக்கு புரிஞ்சுச்சா ஏன் பானை தண்ணி குளிர்ச்சியா இருக்குன்னு? சரி, அந்த தண்ணி வந்து இப்ப அடுத்து பாருங்க, இந்த ஆவியாதல் நம்ம படிச்சோம்ல, குளத்துல ஏரியில இருக்க தண்ணியெல்லாம் ஆவியாகுதுன்னு. இப்ப மிஸ் வந்து இதுல பாருங்க, போர்டை பாருங்க, இந்த தண்ணியில இப்படி ஃபுல்லா நனைச்சு என்ன பண்ணியிருந்தேன்? தேய்ச்சிருந்தேன். இப்ப எப்படி இருக்கு? அந்த போர்டுல இருக்க தண்ணி எங்க போச்சு? தண்ணி எங்க போயிடுச்சுமா?
ஆவி ஆயிடுச்சு.
இதுக்கு பேர் தான் ஆவியாதல்.
ஆவி ஆயிடுச்சு.
புரியுதா? சூழல்ல இருக்க வெப்பம் வந்து இதை உறிஞ்சுக்குது. ஓகேவா? வெப்பத்தை என்ன பண்ணுது? வெப்பம் வந்து இந்த ஈரப்பதத்தை எடுத்துக்குது. ஓகேவா? சரி, இப்ப இது ரெண்டு புரிஞ்சுச்சா உனக்கு? Clap your hands, children.